துலாம் ராசிக்கார அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. துலாம் அப்படின்னாவே துன்பங்களை மறைக்கக்கூடியவங்க, யாரையுமே தூக்கி எறிஞ்சு பேச மாட்டீங்க. அதே மாதிரி மத்தவங்க உங்களை தூக்கி எறிஞ்சு பேசினாலே சரி, நீங்க பொறுத்துக்கிட்டே நிப்பீங்க. நியாயம் ஒரு பக்கம், தர்மம் ஒரு பக்கம், பாசம் ஒரு பக்கம், பகை ஒரு பக்கம். இதுதான் வந்துட்டு துலாம் ராசிகளுடைய வாழ்க்கை நிலை. துலாம ஒருத்தங்க பகையாளியா நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களை மாதிரி ஒரு முட்டாளை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இவங்க யாரையுமே பகைமை பாராட்ட மாட்டாங்க. நீ தான் கோபதாபங்களை வச்சுக்கணும், நீ தான் அவங்கள பழி வாங்கணும்னு துடிக்கணும். அப்ப துலாம் ராசிக்கு கோவமே வராதா, என்ன பண்ணாலும் அமைதியாவே இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா, நீங்க பண்ற மாதிரி 1% இவங்க பண்ணணும்னு நினைச்சா கூட போச்சு, நீங்க காலி. புரியுதுங்களா? எல்லாமே தெரிஞ்சும் இது வேண்டாம், இது வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது, சொந்த பந்தத்துக்கு சரிப்பட்டு வராது, மனுஷனா வாழ்றோம்னாக்க எல்லாருமே அரவணைச்சு வாழணுங்கிறத புரிஞ்சுக்கிறதுனால தான் துலாம் இன்ன வரைக்குமே எல்லாருக்கும் உதவி செஞ்சு சுத்திட்டு இருக்கு. மத்தவங்களுக்கு உதவி செய்யுதுன்னு சொன்னேன், இவங்களுக்கு யாரும் உதவி செய்யறாங்கன்னு நான் சொல்லல, அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். துலாம் ராசிக்காரர்கள் இவங்க யாருக்குமே உதவி எதிர்பார்த்து உதவி செஞ்சதில்லை. அதாவது பிரதிபலன் எதிர்பார்த்து உதவி செஞ்சது கிடையவே கிடையாது. நாம இன்னைக்கு இவங்க செஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா பின்னாடி நம்ம இவங்க வந்து உதவி கேட்டுக்கலாம், இவங்க பின்னாடி நமக்கு செய்வாங்க அப்படின்ற ஒரு எண்ணமே துலாமுக்கு சுத்தமா கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்றேங்க, இவங்க தப்பி தவறி ஒருத்தங்க கிட்ட உதவி கேட்கறாங்க அப்படின்னா, அவங்களும் செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அவங்க 1 ரூபாய் செஞ்சா இவங்க 1000 ரூபாய் இவங்களுக்கு திருப்பி செஞ்சிருவாங்க. ஆனா இந்த துலாம் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மளையும் மனுஷங்களா மதிக்கிறாங்களா, நம்மளையும் உணர்ச்சிக்கும் மதிப்பு கொடுக்குறாங்களாங்கிற எதிர்பார்ப்போட தான் ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் நின்றுட்டு இருக்கீங்க. யாரு ஒதுக்குனாலையும் பரவாயில்ல, என்னுடைய பிறவி குணத்தை நான் மாத்திக்க போறதில்ல, எல்லாருக்கும் எல்லாமே செய்ய நான் ரெடியா இருக்கேன். மறுக்கவே மாட்டாங்க. கோபதாபங்களை கூட காட்ட தெரியாம தனிமையில உட்கார்ந்து அழுவாங்க. அது ஆண்களோ பெண்களோங்க. அட ஆண்கள்லாம் அழக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. துலாம் ராசிக்கார ஆண்கள் வந்துட்டு பெண்களை விட ஜாஸ்தி அழுகுவாங்க. புரியுதுங்களா? அவங்களால அந்த உணர்ச்சி கட்டுப்படுத்தவே முடியாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா துலாம் ராசிக்காரருக்கு இந்த குணங்கள் பொருந்தும் நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஆமான்னு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவு எதுக்கு? தலைப்பு பார்த்திருப்பீங்க. 32 ஆண்டுகளுக்கு பிறகு அரியாசனத்துல அமர போகிறாங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். அட போமா, ஆல்ரெடி கொடுத்து கொடுத்தா ஒண்ணும் இல்லாம உட்காந்துருக்க, நீ எதுனா கொடுத்துட்டு போ அப்படின்னு இப்ப வந்து மனசு வெறுத்து பேசுவீங்க. நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன், சத்தியம் உண்மைதான். 10 பைசாவுக்கு இப்ப வழி இல்லாம கூட உட்காந்தா இருக்கும்.
ஆனா கடினமா உழைக்க தான் செய்யறோம். உழைச்சு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கும் இருக்கிற நிலைமையிலும் மோசமா தான் போய்கிட்டு இருக்கோம். என்னவா இருக்கும்? நல்லதை நினைச்சா நல்லதை செஞ்சா நல்லா இருப்போம்னு சொன்னாங்களே. துலாம் ராசிக்காரர்ல பார்த்த வரைக்கும் எல்லாமே பர்ஃபெக்ட். ஆனா ஏன் இவங்க கஷ்டப்படுறாங்க? ஏன் கஷ்டப்படுறாங்க? ஒரு நிமிஷம் ஒரு நொடி தனக்காக வாழ்ந்தது இல்லை. தனக்காக ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு விருப்பப்பட்ட உணவோ கூட வாங்கினது கிடையாது. இப்படி இருந்தா நாம எங்க நல்லா இருக்கிறது? உண்மைதானே? கொஞ்சமாவது நமக்கும் பாடு வைக்கணும் இல்லையா? படாத பாடுபட்டு ஓடி ஓடி உழைச்சு அண்ணனை பார்க்கணும், தம்பியை பார்க்கணும், தங்கச்சியை பார்க்கணும், அக்காவை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், எல்லாரையும் பார்த்தாச்சு. நம்மளை யாருங்க சாமி பார்க்கறது? யாரு சாமி பார்க்கறது? துலாம் ராசியில நீங்க சேர்ந்தவங்க யாரா வேணா இருங்க, ஆண்களோ பெண்களோ வயசானவங்களோ. ஆனா சாமி இப்பவும் அப்படிதான் நம்ம இருக்கோம். எல்லாரையும் ஒரே மாதிரி பாக்குறோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் செய்யறோம். சொல்லுவாங்களே, ஏற்று தாழ்வா வந்து பாக்குறாங்க செய்யறாங்க. அதெல்லாம் துலாம் ராசிகளுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. இவங்கெல்லாம் பெற்றோர்களா இருந்தாக்கா பிள்ளைகள் கொடுத்து வச்சுவாங்க. அண்ணன் தம்பியா இருக்காங்க அப்படின்னாக்கா சகோதரிகள் கொடுத்து வச்சவங்க. இவங்க பிள்ளைகளா இருக்காங்கனாக்கா அவங்களுடைய பேரண்ட்ஸ் கொடுத்து வச்சவங்க. துலாம் அப்படின்னாவே உங்களுக்கு துன்பம் இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு அரியாசனத்துல அமரக்கூடிய நேரம்னு நான் சொன்னா துலாம் வந்து சிரிப்பீங்க. காரணம் கேட்டீங்கன்னா, இவங்க யாரையுமே ஆட்சி பண்ணணும் அதிகாரம் பண்ணணும்னு நினைச்சது கிடையாது. ஒரு பாய் கூட இல்லாம தரையில படுத்தா கூட போதும், எனக்கு பெருசா எது மேலும் ஈடுபாடு கிடையாது. ஆசை இருக்கு, நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் நிறைய ஆசை இருக்கு. ஆனா தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இல்லாத ஒரே உத்தம ராசினாக்கா துலாம சொல்லும். சரிம்மா, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா சொல்ல. இதை அரியாசனத்துல அமரக்கூடிய நேரம்னு சொன்னியே, ஆஹா, இந்த நேரத்தை பயன்படுத்தி இன்னும் நிறைய வந்துட்டு எல்லாருக்கும் செய்யலான்னு இருக்கீங்க. ஆமா தானே? செய்யுங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு கடவுள் கொடுக்க போறாரு. என்னன்னா, இந்த வருஷத்துல வரக்கூடிய இந்த முதல் திரிகிரக யோகத்தினால துலாம் ராசிக்கார வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. யோகம் அப்படின்னாவே சூப்பரு. இதுல திரிகிரக யோகம் அப்படின்னாக்கா எப்படிங்க? அது 32 வருஷத்துக்கு பிறகு இந்த திரிகிரக யோகத்தினால வாழ்க்கையுடைய உச்சத்தை தொட போறீங்க துலாம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த யோகத்தின் காரணமா தொட்டதெல்லாமா வெற்றியாக மாறப்போகுது. அந்த திரிகிரக யோகம்னா என்னம்மா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு பணமழையும் கொட்ட போகுது. அட ஃபர்ஸ்ட் சொல்லுமா, சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், இந்த மூன்று கிரகங்களும் குருவுடைய வீடான மீன ராசியில இணைவதன் காரணமா தான் இந்த திரிகிரக யோகம் உருவாகியிருக்கு. இதனால துலாம் ராசிகளுக்கு இனி எல்லாமே சக்சஸ் தான். பொதுவாகவே ஒரு கிரக பயிற்சி அப்படின்னாவே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நல்லதையும் செய்யும் கெட்டதையும் செய்யும். அது 12 ராசிகளுக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
இந்த அற்புத நிகழ்வும் அப்படிதாங்க. இந்த 3 கிரகங்களும் ஒரே ராசியில இணைவதுங்கிறதும் ஒரு அரிய நிகழ்வா தான் நாங்க ஜோதிட சாஸ்திரத்துல பார்ப்போம். ஏன்னா இந்த திரிகிரக யோகத்தினால அற்புதமான வாய்ப்புகளையும் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களையுமே துலாம் ராசிக்காரர்கள் பெற போறீங்க. இந்த யோகத்தினால அதிர்ஷ்டம், வெற்றி எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி, சமூகத்துல அந்தஸ்துன்னு கிடைக்க போகுது. அதிர்ஷ்டமான ராசியா துலாம் ராசி மாறப்போகுது. பொதுவாகவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிங்கிறது ஒரு மனுஷனுடைய தலைவிதியை மாற்றுங்க. அப்படிதாங்க இந்த திரிகிரக யோகமும் துலாம் ராசிகளுடைய விதியவே மாற்ற போகுது. உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமா அமோகமா மாற்றுறதுல முக்கிய பங்கு வகிக்க போகுது. ஒரு தனித்துவமான ஆற்றலை பெற போறீங்க. சில அரிதான சந்தர்ப்பங்கள்ல ஒரே ராசியில பல கிரகங்கள் இணையறதுங்கிறது இந்த வருஷத்துல இந்த திரிகிரக யோகம் தாங்க முதல்ல நடக்குது. இதனால துலாம் ராசிக்காரங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. குறிப்பா சில பயனுள்ள மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த சக்தி வாய்ந்த யோகத்தினால வருமானம் உயரப்போகுது. நிதி நிலையில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலையில இருக்கிறவங்க உங்களுடைய வேலையில சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மத்தவங்க கிட்ட உங்க பணம் சிக்கி இருந்தா, அதை மீட்க முடியாமல் போயிருந்தா அந்த பணத்தை இப்ப நீங்க மீட்டெடுக்க முடியும். அது மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோங்க, எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த வியாபாரம் பார்த்தாலும் சரி, பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் நீங்க எதிர்பாராத லாபத்தை அடைய போறீங்க. எதிர்பார்த்து ஒரு லாபத்தை நினைச்சு வேலை பார்த்தாலே, வியாபாரம் பார்த்தாலே, தொழில் பார்த்தாலே நடக்க மாட்டேங்குது. இந்த காலகட்டத்துல எதிர்பாராத லாபத்தை அடைய போறீங்க, ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுதுன்னா எவ்வளவு அதிர்ஷ்டம்னு பாருங்க. அது மாதிரி வேலை தொடர்பா துலாம் ராசிக்காரர்கள் சில பேர் வெளிநாடு பயணம் போவதற்கான யோகம் இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரம் இது. பழைய முதலீட்டுல கூட இப்போ வந்து லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறுவீங்க. அவர்களுடைய முயற்சி, அவருடைய ஆரோக்கியத்திற்கு நீங்க உறுதுணையா இருக்க போறீங்க. மேலும் இந்த அற்புதமான பலன்களை அள்ளி தரக்கூடிய இந்த யோகத்தினால எதிர்பார்க்காத பண ஆதாயங்கள் உங்களை தேடி வரப்போகுது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் தொழில் வல்லுநர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பல்வேறு ஒப்பந்தங்கள்ல லாபத்தை பார்க்க போறீங்க. இது வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா குறிப்பிட்ட லாபத்தை ஈட்ட முடியும். வணிகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. அதற்கு தகுந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். இதுவே அலுவலக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உயர்ந்த நிலையை அடைய இது சிறந்த நேரம். குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னாக்கா அமைதியும் மகிழ்ச்சியும் கொடுக்குங்க. பல நேர்மறையான பலன்களை இப்ப உங்களுக்கு கொடுக்க போகுது இந்த யோகம். வாழ்க்கையில நிலவக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல முடிவுக்கு வரப்போகுது.
தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி வெற்றி அடைய போறீங்க, செழிப்பா இருக்க போறீங்க. இது மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த யோகத்தினால போட்டி தேர்வுகள்ல குறிப்பா அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் சொல்றேங்க, இந்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு அரசு பணி நிச்சயம். அரசு அதிகாரியாக உருவெடுப்பீங்க. அதே மாதிரி சிறந்த முடிவுகளை அடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இப்ப கிடைக்கும். இது மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க விரும்பிய பள்ளி மற்றும் நிறுவனங்களை சேர்ந்து படிக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீண்ட காலமா ஒரே நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க புதுசா புதிய நிறுவனத்துல புதிய பொறுப்போட அதீத சம்பளத்தோட வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய உங்களுடைய எல்லா வேலையுமே வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. மொத்தத்துல இந்த யோகம்ங்கிறது துலாம் ராசிகளுக்கு வாழ்க்கையவே அமோகமா மாத்தி கொடுக்க போகுது. இந்த நேரத்துல உங்களுக்கு நடக்கூடிய அனைத்து சாதகமான மாற்றங்களுமே உங்க வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல வெற்றிகளை குவிக்க போகுது. வேலையில இருக்கீங்க, பதவி உயர்வு கிடைக்கும், புதுசா வேலை வாய்ப்பு கிடைக்கும், பெரிய முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை பெற போறீங்க. அலுவலகத்துல உங்களுடைய முயற்சிகளுக்கும் திறமைகளுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க, உற்சாகமா இருக்க போறீங்க. அதே மாதிரி நிதி ரீதியா நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெறுவீங்க. இது உங்களுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும். தனிப்பட்ட முறையிலும் சரி, வணிக நோக்கங்களுக்காக நீங்க வந்து ஒரு நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசிக்காரர்களை எழுதி வச்சுக்கோங்க, பல லட்சியங்களை உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுகிறதுக்கான அற்புதமான நேரம் இது. பல்வேறு நன்மைகளை அளிக்க போகுது இந்த யோகம். சுபயோகம் ஆறுதலையும் ஆடம்பர வாழ்க்கையும் தரப்போகுது. சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. கூடுதலா சொத்து வாங்குவதற்கான அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்கு. குடும்ப சூழலும் உங்களுக்கு இணக்கமா இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவடைய போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையும் அவரும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறனால நெருக்கம் அதிகமாக போகுது. உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே பலப்பட போகுது. சமூகத்தினுடைய இமேஜ்ங்கிறது மேம்பட போகுது. இதை காரணமா மரியாதைக்கும் அங்கீகாரத்துக்கும் உயர்வான நிலைக்கும் நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. மொத்தத்துல இந்த யோகத்தினால வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகுது. இது மட்டும் இல்லாம ஒரு பிரகாசமான எதிர்காலத்தவே இந்த யோகம் உங்களுக்கு அளிச்சிருக்கு. இந்த அரிய கிரக நிலை அப்படிங்கிறது தன்னம்பிக்கை, தைரியத்தை உங்களுக்கு அதிகப்படுத்துது. உங்க வாழ்க்கையில கூடிய தடைகளை எல்லாத்தையுமே தாண்டி சாதிக்க வைக்குது. இந்த யோகத்தினால புதிய வாய்ப்புகளை கொடுக்கறதுனால கூட்டு வியாபாரம் பண்றவங்களுக்கு கூட பெரிய ஒப்பந்தங்களை பெற முடியும். இது தொழில் முனைவர்களா இருக்கீங்க, ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அடுத்து தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய உறவுகள்ல அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க போறீங்க. இது திருமணம் ஆகாதவங்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பொருத்தமான ஒரு வரனை இப்ப சந்திக்கலாம். இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில அனைத்து துறைகள்லையுமே முன்னேற்றத்தையும் செழிப்பையும் கொடுக்குது.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே துலாம் ராசிகளுக்கு இந்த திரிகிரக யோகம் அப்படிங்கிறது மனசுக்கு தெம்பையும் தெளிவையும் தரக்கூடிய வகையில அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இன்னும் கூடுதலா நட்சத்திர பலன்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அடுத்தவங்களை நம்பி காரியத்துல இறங்கி நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சுட்டு இருந்த நீங்க இந்த காலகட்டத்துல யாரையுமே நம்ப மாட்டீங்க. உங்களுடைய வேலையை நீங்களே பார்த்து வெற்றி அடைய போறீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பா உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுது. இந்த தொழில் வியாபாரத்துல கொடி கட்டி பறக்க போறீங்க. தடைகளை தாண்டி முன்னேறுவீங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய பணியிடங்கள்ல இருந்த குழப்பங்கள் விலகுது. மனசுல இருந்த ஆசைகள் எல்லாமே இப்போ முழுமையா நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரம். குடும்பத்துல இருந்த வீண் பிரச்சனை குழப்பம் எல்லாமே நீங்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளும் உங்களுக்கு வந்து பெருமை சேர்க்கும். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. இழுபறியாக இருந்த அரசாங்க வேலை கூட இப்போ முடிவுக்கு வரும். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவு உண்டாகுதுங்க. அடுத்து விசாக நட்சத்திரம். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சங்கடத்துல மாட்டிக்கிட்டு இருந்த உங்களுக்கு அந்த சங்கடம் விலகுது. இப்போ உங்க வாழ்க்கையில கூடிய எல்லா பிரச்சனையுமே சமாளித்து முன்னேறுவீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேறுவீங்க. போட்டித் தேர்வுகள் சாதகமான பலனை கொடுக்கும். பண வரவு இருக்கும். உறவுக்காரர்களால அதிகமான அனுகூலம் இருக்கும். கஷ்டங்கள் மறையுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகுதுங்க. சொல்ல போனா பெரிய பதவிகளுக்கு உங்களுடைய பெயர் அப்படிங்கிறது பரிந்துரைக்கப்படுங்க. சோ எல்லா வகைகள்லுமே இந்த திரிகிரக யோகத்தினால துலாம் ராசிகளுக்கு இனி நடக்கிறது எல்லாமே அதிர்ஷ்டகரமான செயல்பாடுகளா தான் இருக்க போகுது. இது தாண்டி உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது முதல்லங்க, அனுதினமும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை வணங்கி வர கடன் பிரச்சனை தீரும். குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் நிலைக்கும். செல்வ செழிப்பு பர்டிகுலரா மேலோங்குங்க. இப்ப இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரக சன்னதியை 9 முறை வலம் வந்து வழிபாடு செய்து தாமரை மலரை கொண்டு குருவிற்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய கோடான கோடி நன்மைகளை நீங்க அனுபவிப்பீங்க. அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறுவீங்க. நிலைத்த சந்தோஷம், நீடித்த செல்வம், புகழ் பெயர்ன்னு சொல்லி எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுங்க. இன்னும் கூடுதலா சொன்னாக்க இந்த அதிர்ஷ்டமான காலகட்டத்துல உங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டமா இருக்க போகுது. தொழில்ல விரும்பிய வெற்றியை பெறுவதோட தடைகளை நீக்கி சாதிக்க போறீங்க. அலுவலகத்துல திட்டமிட்டு செயல்பட்டு நீங்க எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். வாழ்க்கையில புதிய முயற்சிகளை செய்ய முற்படுவீங்க. உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்க போகுது. வேலையை மாத்திக்கலாம்னு நினைக்கிறவங்க கூட இப்ப அந்த வேலையை மாற்றிக்கொள்ள நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலையும் கிடைக்கும். அதே மாதிரி பணியிடங்கள்ல பதவி உயர்வும் சம்பள உயர்வும் நீங்க எதிர்பார்க்கலாம். காதல் உறவு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதல் உறவு துணை கிட்ட சாதகமான சூழ்நிலை இருக்கும். சொல்லப்போனா அந்த காதல் உறவு திருமண பந்தத்துக்குள்ள போகும். அதுல ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க வாழ்க்கை துணை கிட்ட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு அதிர்ஷ்டம் உண்டு.
உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க பழுப்பு நிறம். அதிகமா இந்த நிறத்தை பயன்படுத்துங்க. துலாம் ராசிக்காரங்களை அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதுவே அதிர்ஷ்டமான எண்ணுன்னு கேட்டீங்கன்னா 12ங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நேரத்தையும் காலத்தையும் கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா, நிர்வாகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெற்றிகள் அதிகமாகும். சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. சொல்லப்போனா நிம்மதியான சூழ்நிலையினால எல்லா விதங்கள்லயுமே சந்தோஷமா இருக்கிறதுனால நிறைய கோயில் குளம்னு போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் அதிகமாகும். எப்படி பார்த்தாலும் சரிங்க, தொழில், வியாபாரம், உத்தியோகம் இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, பெரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையா இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுதுன்னு மனசுல நினைச்சா கூட போதும், அந்த உதவிங்கிறது தன்னால தேடி வரும். இப்படி பல நாள் கனவுகள் நனவாக போகுது. செல்வ செழிப்பு மேம்படுவதனால அரசு தொடர்பான விஷயங்கள் கூட வெற்றியை உண்டாக்கும். சமூகத்துல உங்களுடைய புகழ், உங்களை பத்தின நம்பகத்தன்மை அதிகமாக போகுது. பொன் பொருள் சேரப்போகுது. வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, துலாம் ராசிக்காரங்க இந்த திரிகிரக யோகத்தினால 100க்கு 100% அதிர்ஷ்டத்துடைய அடையாளமா துலாம் ராசிக்காரர்கள் மாறிட்டீங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. யாரையும் நம்பாதீங்க. பண விஷயத்துல ரொம்ப கராரா இருங்க. நல்லதே நடக்கும். கடவுளுடைய துணை பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நாளுக்காக, இந்த மாதிரி ஒரு நேரம் காலத்துக்காக எத்தனையோ நாள் ஏங்கியிருப்பீங்க. கரெக்டா உங்களுக்காக பயன்படுத்துங்க. தெய்வம் கொடுத்துருக்கு. போது நான் நீ கஷ்டப்பட்டதெல்லாம், இதை நான் உனக்கு ஒரு வாய்ப்பா கொடுக்குறேன், இதை புடிச்சிட்டு மேல வந்துரு, தவற விட்டுடாதங்கிறத இந்த வீடியோ பதிவு மூலமா துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. வாழ்த்துக்கள்ங்க.